அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குமரிக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரி விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் குமரிக்கடல் ஆகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் அடுத்த ஆறு நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட், சிவப்பு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு தீவிர கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் கனமழையும் பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை பெய்துள்ளது. ஆனால் தற்போது வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் அதிக கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வெப்பநிலை அதிகரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் மலேசியா மற்றும் அதனையொட்டிய மலாக்கா ஜலசந்தி பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நிக்கோபார் தீவுக்கு தென்கிழக்கே சுமார் எழுநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் கார்னோபார் தீவில் இருந்து கிழக்கு மற்றும் தென்கிழக்கே எட்நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்றும் சற்று வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்று கண்டிப்பாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது தவிர நேற்று முன்தினம் குமரிக்கடல் மற்றும் அதையொட்டிய பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மட்டுமல்லாமல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் குமரிக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் இலங்கை பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது வடமேற்கு மற்றும் வடக்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக மழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது வானிலை ஆய்வு மையமுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் எந்த விதமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படவில்லை என தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் குறைவான மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழை பெய்யக்கூடும். ஏற்கனவே இரண்டு புயல் சின்னம் உருவாகி உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க.
அந்த புயல் சின்னம் தற்போது வலுவிழந்து விட்டதால் தமிழகத்தில் மிதமான மழையே தற்போது வரை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் மீண்டும் தமிழகத்தில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு குறைவான மாவட்டத்தில் மட்டுமே கனமழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைய நாட்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக மழை தொடரக்கூடும். அன்ற மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இது தவிர ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதியில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.